Welcome to Jarajit Nethra Baby Names channel.
அய்மான் பாக்கியம் கொண்டவன். நியூமராலஜி எண் 6. சுபாங்கர் மங்களகரமானவன். நியூமராலஜி எண் 9. ஜுஜன் அதிர்ஷ்டசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 5. தார்த் அதிர்ஷ்ட நட்சத்திரம் போன்றவன். நியூமராலஜி எண் 6. பகேஷ் செல்வத்தின் இறைவன் போன்றவன். நியூமராலஜி எண் 6. பர்வைஸ் அதிர்ஷ்டம் கொண்டவர். நியூமராலஜி எண் 8. பிராஞ்சல் மகிழ்ச்சிகரமானவன். நியூமராலஜி எண் 3. பெலிக்ஸ் மகிழ்ச்சியானவன். நியூமராலஜி எண் 6. பக்ரூஸ் வளமானவர். நியூமராலஜி எண் 7. மஜூத் வெற்றிகரமானவன். நியூமராலஜி எண் 9. மடோக் அதிர்ஷ்டசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 1. மயங்க் நேர்மை கொண்டவர். நியூமராலஜி எண் 5. யோகன் அதிர்ஷ்டசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 8. ரித்திமான் செல்வந்தர் போன்றவன். நியூமராலஜி எண் 9. ருத்ரன் சிவபெருமானின் பெயர். நியூமராலஜி எண் 2. லகுமேஷ் அதிர்ஷ்டசாலி போன்றவன். நியூமராலஜி எண் 3. லிசாந்த் பாதுகாவலர் போன்றவன். நியூமராலஜி எண் 9. ஷர்மின் மகிழ்ச்சியானவன். நியூமராலஜி எண் 3.
Thank you for watching this video. Please like, share and subscribe.